Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் ஐம்பது தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தயார் செய்யுங்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் aiadmk கூட்டணியில் ஐம்பது தொகுதிகளுக்கு பாஜக வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் என மையக்குழு கூட்டத்தில் அமித் ஷா கூறியதன் பின்னணி என்ன? முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தமிழ்நாட்டிலே பாஜக aiadmk கூட்டணியை வலுப்படுத்தவும் மேலும் சில கட்சிகளை கூட்டணியில் சேர்க்கவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தனி கவனம் செலுத்தி வருகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனி அணியாகவும் aiadmk தலைமையில் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் மற்றொரு கூட்டணியாகவும் போட்டியிட்டன. அந்த தேர்தலில் aiadmk கூட்டணியும் பாஜக கூட்டணியும் தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட பெற முடியாமல் படுதோல்வியை சந்தித்தன. இதையடுத்து அதிமுகவை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சியை பாஜக தொடங்கியது. ஆரம்பத்திலே பிடிகொடுக்காமல் இருந்த எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி கிடையவே கிடையாது என்று திட்டவட்டமாக அறிவித்த நிலையில் டெல்லி சென்று திடீரென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்தார். aiadmk கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் அமித் ஷா சென்னை வந்தார். அவரது வருகையின் போது பாமக, தேமுதிக உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சிகளையும் மேடையில் ஏற்றி காட்ட வேண்டும் என்று பாஜகவினர் கடுமையாக முயற்சி செய்தார்கள். ஆனால் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் பிடி கொடுக்காத நிலையில் அதிமுகவுடன் மட்டும் கூட்டணியை அறிவித்துவிட்டு ஏமாற்றத்துடன் அமித் ஷா டெல்லி திரும்பினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமையில் ஜூன் எட்டாம் தேதி பாஜக மாநில மையக்குழு கூட்டம் மற்றும் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் மதுரையில் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்காக அமித் ஷா நேற்று முன்தினம் இரவு மதுரை வந்தார். நேற்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தரிசனம் செய்த பிறகு பிற்பகலில் தங்கியிருந்த விடுதியில் மாநில மையக்குழு கூட்டத்தில் பாஜக நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். அப்போது இந்த முறை ஐம்பது தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டு பெற்று போட்டியிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மதுரையிலே பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு மாநில நிர்வாகிகள் அடங்கிய தமிழக பாஜக மையக்குழுவுடன் அமித் ஷா ஆலோசனை நடத்தினார். அப்போது aiadmk பாஜக கூட்டணி அமைந்தும் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்தாதது ஏன் என்று அமித் ஷா கேள்வி எழுப்பினார். கட்சி நிர்வாகிகளிடம் சுணக்கம் காணப்படுவது ஏன் என்றும் நிர்வாகிகளிடம் அமித் ஷா விவாதித்ததாக ஒரு தகவல் வெளியானது. பின்னர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்ற பாஜக தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரண்டாம் இடம் வந்ததையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டப்பேரவைத் தேர்தலில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மதுரையை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். மேலும் aiadmk கூட்டணியில் வருகின்ற தேர்தலில் ஐம்பது இடங்களில் போட்டியிட வேட்பாளர் பட்டியலை தயார் செய்ய வேண்டும் என்றும் கூட்டணி கட்சிகளையோ அதன் தலைவர்களையோ எந்த விதத்திலும் பாஜகவினர் விமர்சித்து பேசக்கூடாது என்றும் அமித் ஷா அறிவுறுத்தியிருக்கிறார். கிட்டத்தட்ட உத்தரவிட்டிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். பல கட்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் நடைபெற்று வருகின்ற இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் ஐம்பது இடங்களில் போட்டியிட வேட்பாளர் பட்டியலை தயார் செய்ய வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடைய வெற்றிக்கு பாஜகவினர் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் amitshah அறிவுறுத்தி சென்றிருக்கிறார். கீதா.